வணக்கம். இன்னைக்கு நாம எதை பத்தி பார்க்க போறோம்னா, பல பத்தாண்டுகளா தமிழ்நாட்டுல நடந்த ஒரு பெரிய போராட்டத்தை பத்தி தான். அதுதான் மொழிப்போர், அதாவது இந்தி திணிப்புக்கு எதிரா நடந்த போராட்டம். ஆனா இது வெறும் ஒரு போராட்டம் மட்டும் இல்ல, இது ஒரு இனத்தோட அடையாளத்துக்கான ஒரு பெரிய தேடல். இந்த ஒரு முழக்கம் இதுதான் பல தலைமுறையா இந்த மொத்த இயக்கத்தையும் வரையறுத்துச்சு. இது சும்மா ஒரு கோபத்தோட வெளிப்பாடு கிடையாது, தமிழ் மொழியையும் நம்ம கலாச்சாரத்தையும் பாதுகாக்க எழுந்த ஒரு தற்காப்பு குரல்னு தான் சொல்லணும். சரி, ஆனா ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. ஒரு மொழிக்காக போய் ஏன் இவ்ளோ தியாகங்கள் செய்யணும்? இந்த ஒரு கேள்விக்குள்ளதான் இந்த முழு போராட்டத்தோட ஆழமும் அதோட முக்கியத்துவமும் அடங்கியிருக்கு. அப்போ மொழிப்போர்னா என்ன? இது சும்மா சின்ன சின்ன ஆர்ப்பாட்டங்கள் கிடையாது. நம்ம மொழி, நம்ம கலாச்சாரம், நம்ம அடையாளம், இது எல்லாத்துக்கும் ஒரு ஆபத்து வருதுன்னு நினைச்சப்போ அதை காப்பாத்த நடந்த ஒரு பெரிய போராகத்தான் இதை பார்த்தாங்க. வாங்க, இப்போ இதோட வரலாற்றுக்குள்ள போகலாம். இந்த போராட்டத்தோட முதல் தீப்பொறி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழுல எப்படி பத்துச்சுன்னு பார்க்கலாம். எல்லாம் ஆரம்பிச்சது இந்த ஒரு அரசாணையில தான். அப்போ மெட்ராஸ் மாகாணத்தோட முதலமைச்சரா இருந்த ராஜாஜி ஒரு நூத்தி இருபத்தஞ்சு பள்ளிக்கூடங்கள்ல இந்திய கட்டாய பாடமாக்கினாரு. இதுதான் பிரச்சனையே. இது தமிழ் மொழிக்கு எதிரான ஒரு செயல்னு பார்க்கப்பட்டு தமிழ்நாடு முழுக்க ஒரு பெரிய எதிர்ப்பு கிளம்புச்சு. இந்த எதிர்ப்புக்கு முன்னால நின்னு வழி நடந்தது தந்தை பெரியாரும் பேரறிஞர் அண்ணாவும் தான். சுயமரியாதை இயக்கம், நீதி கட்சி மாதிரி பெரிய இயக்கங்கள் எல்லாம் இதுக்கு பின்னாடி நின்னுச்சு. பேரணி, மறியல்னு பல வழிகள்ல போராடினாங்க. ஆனா இதுல ரொம்ப ஆச்சரியமான முக்கியமான விஷயம் என்னன்னா, அப்பவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டுலயே பெண்கள் ஒரு பெரிய மாநாடு நடத்தி இதுல ஆயிரக்கணக்கில் கலந்துகிட்டதுதான். அரசாங்கம் சும்மா வேடிக்கை பார்க்கல, ரொம்ப கடுமையா இதை அடக்க பாத்துச்சு. இந்த போராட்டத்துல கைதானவங்க எண்ணிக்கை எவ்வளவு தெரியுமா? ஆயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி எட்டு பேர். இதுல எழுபத்தி மூணு பெண்கள், முப்பத்தி ரெண்டு குழந்தைங்க கூட இருந்தாங்கன்னா பாத்துக்கோங்களேன். இந்த போராட்டத்துலதான் தியாகம்ங்கிற வார்த்தை ரொம்ப ஆழமா பதிய ஆரம்பிச்சது. நடராஜன், தாளமுத்து இவங்க ரெண்டு பேரும் போலீஸ் கஸ்டடியில இறந்து போறாங்க. இவங்க தான் மொழி போரோட முதல் தியாகிகள். அவங்களோட தியாகம் இன்னைக்கும் பேசப்படுது. சரி, இதுக்கப்புறம் என்னாச்சு? வாங்க அடுத்த கட்டத்துக்கு போலாம். அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு வரைக்கும் நிலைமை எப்படி கொஞ்சம் கொஞ்சமா ஒரு பெரிய வெடிப்புக்கு தயாராச்சுன்னு பார்க்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகள்ல ஒண்ணு மேல ஒண்ணு நடந்துட்டே இருந்துச்சு. முதல்ல நம்ம அரசியலமைப்பு சட்டமே ஹிந்தியா அலுவல் மொழியாக்கி பதினஞ்சு வருஷத்துல இங்கிலீஷ் எடுத்துருவோம்னு சொல்லுச்சு. அப்புறம் பிரதமர் நேரு இல்ல இல்ல இங்கிலீஷ் துணை மொழியா தொடரும்னு ஒரு வாக்குறுதி கொடுத்தாரு. ஆனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணுல வந்த சட்டத்துல மே அப்படின்னு ஒரு வார்த்தையை போட்டாங்க. அது பெரிய சந்தேகத்தை கிளப்பிடுச்சு. இது ஹிந்தியை திணிக்கிறதுக்கான ஒரு வழியோன்னு பயம் வந்துருச்சு. கடைசியா சின்னசாமிங்கிறவர் திருச்சியில தீக்குளிச்சு இறந்து போனது வரப்போற பெரிய புயலுக்கான ஒரு அறிகுறியா இருந்துச்சு. இப்போ நாம இந்த கதையோட முக்கியமான உச்சகட்டமான பகுதிக்கு வர்றோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சுல நடந்த அந்த தீ, மாணவர்கள் தலைமையில ஒரு தலைமுறையே எழுந்து நின்னு போராடினது தமிழ்நாட்டோட வரலாற்றையே மாத்தி போட்டுச்சு. அந்த முக்கியமான நாள் ஜான்வரி இருபத்தாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சு, நம்ம குடியரசு தினம். அன்னைக்குதான் ஹிந்தி மட்டுமே இந்தியாவோட ஒரே அலுவல் மொழியாகும்னு அறிவிக்க இருந்தாங்க. இந்த ஒரு அறிவிப்பு தான் தமிழ்நாடு முழுசையும் குறிப்பா மாணவர்களையும் கொந்தளிக்க வச்சது.
நைன்டீன் சிக்ஸ்டி ஃபைவ் போராட்டங்கள்ல நடந்த வன்முறையில உயிரிழந்தவங்களோட அதிகாரப்பூர்வ எண்ணிக்கை இது. அரசாங்க கணக்குப்படி எழுபது பேர் கொல்லப்பட்டாங்க. ஆனா நிஜமான எண்ணிக்கை இதை விட ரொம்ப அதிகம்னு சொல்றாங்க. கிட்டத்தட்ட ஐநூறு பேர் வரைக்கும் இறந்திருக்கலாம்னு அதிகாரப்பூர்வமற்ற கணக்குகள் சொல்லுது. யோசிச்சு பாருங்க, அந்த போராட்டத்தோட தீவிரம் எந்த அளவுக்கு இருந்திருக்குங்க. நைன்டீன் சிக்ஸ்டி ஃபைவ்ல நடந்தது வெறும் போராட்டம் இல்ல, ஒரு பெரிய கிளர்ச்சின்னு தான் சொல்லணும். மதுரையில ஆரம்பிச்ச ஒரு சின்ன சண்டை மாநிலம் முழுக்க பெரிய கலவரமா வெடிச்சது. மாணவர்கள் தீக்குளிச்சாங்க, விஷம் குடிச்சு தற்கொலை செஞ்சுக்கிட்டாங்க. அவங்க செஞ்ச தியாகம் எல்லாம் சாதாரணமானதில்ல. நிலைமையை கட்டுப்படுத்த அரசாங்கம் கிட்டத்தட்ட முப்பத்தி மூணாயிரம் போலீஸையும் ஐந்தாயிரம் துணை ராணுவ படையையும் களத்துல இறக்குச்சு. சரி, இவ்ளோ பெரிய போராட்டங்களோட நேரடி விளைவு என்ன? தமிழ்நாட்டோட அரசியல்ல ஒரு மிகப்பெரிய மாற்றம் நடந்துச்சு. அது என்னன்னு பார்க்கலாம். இங்க பாருங்க, இதுதான் அந்த மாற்றம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு தேர்தல்ல இந்த மொழி போராட்ட உணர்வுகளை வச்சு திமுக மிகப்பெரிய வெற்றி பெற்றது. அது வரைக்கும் தமிழ்நாட்டை ஆண்ட காங்கிரஸ் கட்சி படுதோல்வி அடைஞ்சது. அன்னைக்கு ஆரம்பிச்சதுதான் இன்னைக்கு வரைக்கும் தமிழ்நாட்டை திராவிட கட்சிகள் தான் ஆட்சி செஞ்சுட்டு வராங்க. இந்த போராட்டத்தினால சட்ட ரீதியாவும் சில முக்கியமான வெற்றிகள் கிடைச்சது. ஒன்னு, மத்திய அரசாங்கம் சட்டத்தையே திருத்தி இங்கிலீஷ் காலவரையின்றி தொடரும்னு உத்தரவாதம் கொடுத்தது. ரெண்டாவது, இங்க அண்ணா முதலமைச்சரானதும் தமிழ்நாட்டுல ஹிந்திக்கு இடமே இல்ல, தமிழ் ஆங்கிலம் மட்டும்தான் இருமொழி கொள்கைய அதிகாரப்பூர்வமா கொண்டு வந்தாரு. இந்த போராட்டங்களோட தாக்கம் இன்னைக்கும் நம்ம அரசியல்ல, நம்ம அடையாளத்துல எப்படி எதிரொலிக்குதுன்னு இப்ப பார்க்கலாம். நிறைய பேர் போராட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டோட முடிஞ்சிடுச்சுன்னு நினைக்கிறாங்க. ஆனா அது உண்மையல்ல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறுல ஒரு புதிய கல்விக் கொள்கையை எதிர்த்து மறுபடியும் போராட்டம் வெடிச்சது. அப்ப கூட இருபத்தொரு பேர் தீ குளிச்சு தங்களோட உயிரை தியாகம் செஞ்சாங்க. நம்ம இந்த தியாகங்களை காலகட்டம் வாரியா நடப்புல வச்சுக்கணும். நடராஜன் தாளமுத்துல ஆரம்பிச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலுல சின்னசாமி, அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சுல மாணவர்கள், கடைசி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறுல உயிர் நீட்டவங்க வரைக்கும் ஒவ்வொரு தியாகமுமே இந்தி திணிப்புக்கு எதிரான போராட்டத்துல ஒரு முக்கியமான திருப்புமுனையா அமைஞ்சது. இந்த வரலாற்று போராட்டத்தோட தாக்கம் இன்னைக்கும் இருக்கு. இப்போ இருக்கிற தேசிய கல்விக் கொள்கை டுவெண்ட்டி டுவெண்ட்டிய தமிழ்நாடு ஏன் இவ்வளவு தீவிரமா எதிர்க்குதுன்னாலும் சரி, இல்ல அப்பப்போ வர்ற ஹிந்தி ஊக்குவிப்பு முயற்சிகளை ஏன் எதிர்க்கிறோம்னாலும் சரி, இதுக்கு எல்லா காரணம் அந்த பழைய போராட்டத்தோட வேர்கள் தான். சரி, கடைசியா இந்த ஒரு கேள்வியோட இந்த விவரணைய முடிச்சுக்கலாம். அன்னைக்கு தங்களோட உயிரைய கொடுத்த இந்த தியாகிகளோட மரபு இன்னைக்கும் தமிழ்நாட்டோட அரசியல் மற்றும் சமூக முடிவுகளை வழிநடத்துதுன்னு நீங்க நினைக்கிறீங்களா? யோசிச்சு பாருங்க.